அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
ரிஷபம் ராசிபலன் பிப்ரவரி 24, 2025. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சில சவால்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். உழைப்பிற்கான பலன் கிடைக்க காலதாமதமாகலாம். உடல்நலம், உணவு கட்டுப்பாடு, உத்தியோக சூழ்நிலை ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். பயணங்களில் பாதுகாப்பாக இருக்கவும். 1. உழைப்பிற்கான பலன் கிடைப்பதில் காலதாமதம். நீங்கள் கடுமையாக உழைத்தாலும் அதன் பலன் உடனடியாக கிடைக்க வாய்ப்பில்லை. பொறுமையுடன் செயல்படுங்கள். உங்கள் முயற்சிகள் விரைவில் நல்ல முடிவுகளை தரும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சிறிது தடுமாற்றம் இருக்கலாம். எந்த முயற்சியையும் ஒருமுறை பரிசீலிக்காமல் செயல்பட வேண்டாம். 2. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு வேண்டும். உணவு முறையில் மாற்றம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். அதிக எண்ணெய், காரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் ஆரோக்கியம் மேம்படும். 3. உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள். இன்று சீரான உணவு மற்றும் ஓய்வு இல்லாமல் இருந்தால் உடல் சோர்வு ஏற்படலாம். சிலருக்கு வயிற்று தொடர்பான சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். தேவையான அளவில் ஓய்வு எடுத்து ஆரோக்கியமான உணவுகளை உண்பது நல்லது. 4. உத்தியோக பணிகளில் சாதகமற்ற சூழல். வேலைக்காக இன்று சிறிது கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை உருவாகலாம். அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எந்தவொரு முற்றுப்புள்ளி முடிவையும் எடுக்காமல் இருந்தால் நல்லது. புதிய திட்டங்களை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்படலாம். 5. வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். இன்று தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனத்தை மெதுவாக, கவனமாக இயக்குங்கள். உங்களுடன் தேவையான ஆவணங்கள் இருக்கிறதா என்பதை சரிபார்க்கவும். அலட்சியமாக இருக்காமல் எச்சரிக்கையாக செயல்படுங்கள். 6. சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். இன்று உங்கள் மனதில் ஏதேனும் குழப்பமான எண்ணங்கள் தோன்றக்கூடும். சில விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்காமல் இருக்கலாம். எதையும் நிதானமாக அணுகி முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். ஒற்றுமையாக இருக்கவும். 7. எதிர்பார்த்த முடிவுகளில் சில மாற்றம். கடந்த சில நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த சில முடிவுகளில் மாற்றம் ஏற்படலாம். புதிய தீர்வுகளை முயற்சி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். இதனால் நீங்கள் உள்மனதில் சோர்வடைய வேண்டாம். எதிர்காலத்தில் இதன் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை, கட்டுப்பாடு வேண்டும். உணவு, வாழ்க்கை முறையில் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ளுங்கள். ரோகிணி, பயணத்தில் கவனம், வெளியில் செல்லும் போது பாதுகாப்பாக இருங்கள். மிருகசீரிஷம், மாற்றமான நாள், எதிர்பார்த்த முடிவுகளில் மாற்றங்கள் ஏற்படும். இன்று செய்ய வேண்டியவை: மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உணவில் கட்டுப்பாடு கொண்டு ஆரோக்கியத்தை பேணுங்கள். வேலை செய்யும் சூழலில் பொறுமையாக இருங்கள். வாகன பயணத்தில் பாதுகாப்பாக இருங்கள். எந்த முடிவையும் நிதானமாக எடுக்க வேண்டும். இன்று தவிர்க்க வேண்டியவை: தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை அலட்சியமாக காண வேண்டாம். வாகனங்களை வேகமாக இயக்க வேண்டாம். வேலை தொடர்பாக எந்த முக்கிய முடிவையும் பரப்பாக எடுக்க வேண்டாம்.